Sathyabama Institute of Science and Technology, Chennai. Sathyabama Institute of Science and Technology, Chennai.
நாங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டு ரெஸ்டோ கேஃபேக்கு நாங்கள் வர்றதும் அந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு தான். இன்றைக்கி நாங்கள் இது வாங்கினதுக்கு
அந்த ஃப்ரைட் ரைஸ் தான். படம் பார்க்கும் போதே வந்து அந்த படத்துக்குள்ள வர சீனுக்காக அழறதெல்லாம் யாரு?
இப்போ தெரிஞ்சதில்ல, அப்படியே சப்ப மேட்டருக்கு எழுதிடும். இதுக்கெல்லாமா போய்
என்ன அடிக்கடி சொல்ற டைலாக் என்னன்னா கோவத்துல?
இவங்களா? நான் கிளம்பி போகிறேன்.
அதை தவிர
நான் கிளம்பி போகிறேன். அப்போ கடைசியில் லெவல் 5ல வருவா.
போட்டுருவோம்.
அப்போ நான்
அப்ப நான் லெவல் 6ல போய் அதை அடக்கிறேன். என்ன பண்ணீங்க அட்வென்ச்சர்?
அட்வென்ச்சர், திருப்பதி மலை ஏறுறது, சைக்கிள் ஓட்டுறது.
சைக்கிள் நானும் ஓட்டுவேன்,
இப்போ ஓட்ட மாட்டியா?
வேணாலும் ஓட்டலாம்.
நான் சொல்றது ராங்கா இருந்து ஒய்ஃப் சொல்றதும் ராங்கா இருந்தா I am wrong. இதை புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை இனிமையா இருக்கும்.
யார் வந்து அடிக்கடி இந்த இம்பார்ட்டன்டான dates, anniversary dates, birthdays அதை வந்து மறந்து திட்டு வாங்குறது?
நான் ரொம்ப பிஸி.
மறந்துடுவாரா? எப்போ உங்க பர்த்டே மறந்துருக்காரா இல்ல வெட்டிங் டே மறந்துடுவாரு?
பர்த்டே எல்லாம் மறக்க மாட்டாரு. வெட்டிங் அந்த மாதிரி இல்லை, அல்லாத
எந்த டேட்டை தான் மறப்பாரு அப்புறம்?
சரி, அதெல்லாம் நான் ரொம்ப என்ன சொல்றது, யோசிக்கிறது கிடையாது. அது அன்னைக்கு வந்து ஏதோ பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு எதுவும் பண்றது கிடையாது. வரும்போது வரும், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் இருப்பேனே தவிர அது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது அவங்க.
சில முக்கியமான விஷயங்கள் வந்து மறக்கும். டேட்ஸ் எல்லாம் இல்லை, சில முக்கியமான விஷயங்கள். இந்த ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க, எந்த நீங்களும் மறக்க.
அது மாதிரி மறந்த மாதிரி எதுவுமே இல்லையே.
ஓஹோ, அதுவே மறந்து போச்சு.
சரி, அடுத்தது ஒரு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணி அழகா எக்ஸிக்யூட் பண்றது யாரு? பெஸ்ட் சர்ப்ரைஸ் நீங்க சொல்லுங்க, அவர் உங்களுக்கு கொடுத்த பெஸ்ட் சர்ப்ரைஸ்.
அதுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. எனக்கு ஒரு வாட்டி அவர் என்ன சர்ப்ரைஸ் பண்ணதுக்காக எங்க வெளியே போயிட்டு இப்போ நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு இன்னைக்கே வந்தார் அவர். நைட்டு ரூம் தட்டோடனே நான் டென்ஷன் ஆகிட்டேன், யாருன்னு தெரியாம பயந்துட்டேன். நான் ஓப்பன் பண்ணி வந்தாரு, அப்படி கதவு போட்டு உடைக்கிறேன். நான் பயந்துட்டேன், ஏதோ யாரும் உள்ள வந்துட்டாங்க, அம்மா வர பக்கத்து ரூம்ல இருக்குது அப்படியெல்லாம் என்னென்ன நான் என்னென்னவோ யோசிச்சேன். நம்ம எல்லாம் தூக்க கலகத்துல இருக்கும்ல, வரும்னு சொன்னதும் இல்லை. இவர் வந்து சர்ப்ரைஸான எக்ஸ்பெக்ட் பண்ண நான் வந்து கட்டி பிடிக்க என்னவோ எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தாரு. ஆனா நான் வந்து பத்ரகாளி ஆயிட்டாரு. அதுல இருந்து அவரு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுல கொஞ்சம்
Surprise went wrong.
சர்ப்ரைஸ் எப்படி சொல்றேன்னா, நான் வந்து இந்த மாதிரி உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம் தான் இருந்தது, ஆனா நான் சொல்லிட்டு பண்றேன் அப்படின்னு தான் இப்போ.
அதாவது வந்து அவளுக்கு சர்ப்ரைஸே பிடிக்காது. அவளுக்கு வந்து அந்த சடன் வந்து பிடிக்காது அவளுக்கு. ஸோ அன்றைக்கி ஃபஸ்ட் டைம் நான் பண்ணி பயங்கர மொக்கம் வாங்கினதுனால நான் முன்னாடியே சொல்லிடுவேன்.
திட்டி விட்டுட்டாங்களா?
சம்மதிட்டு சண்டை, நம்ம வந்தது ஏன்டா வந்து நாளைக்கே வந்துருக்கலாம் மாதிரி ஆயிடுச்சு.
நான் பயந்துட்டேன். நான் தூக்க கலக்கத்துல நான் ஏதோ திருடன் வந்து
சரி, அப்புறமாவது கொஞ்சம் யோசிச்சு சரி ஏதோ சர்ப்ரைஸ் பண்ணதான் வந்திருக்காரு, சரி ஓகே அப்படி ஏதாவது சமாதானமா பேசுனீங்களா?
சர்ப்ரைஸ் பண்ணது ஏதாவது வாங்கிட்டு வரோம்ல, ஸோ மேபி ஒரு ரிங்கு.
ஓ, இப்ப வெறும் கையில வந்ததா பிரச்சனை.
இல்லை அப்படி இல்லை, நான் சொல்ல வர்றது இப்போ ஒரு புடவை அந்த மாதிரி தான் சர்ப்ரைஸ் ஒரு கிஃப்ட் கொண்டு வரோம்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த சர்ப்ரைஸ் வாங்குறதுக்கு என்னையே கூட்டிட்டு போய் வாங்கிட்டு அங்கேயே கொடுத்துருவாரு. அவராகவே வாங்கிட்டு வந்து சர்ப்ரைஸ் காமிக்க மாட்டாரு.
இங்க நீங்க தான் திட்டுறீங்களே சர்ப்ரைஸ் கொடுத்தாலே.
அந்த அதுக்கப்புறம் விட்டுட்டேன்.
அன்னைக்கு ஒரு நாள் தான், அதுல இருந்து அவர் பயந்துட்டாரு. நான் என்ன பண்ண முடியும்?
அப்ப எந்த லெவலுக்கு திட்டு வாங்கியிருப்பாரு அண்ணன்?
இல்லை, நான் இப்பயும் பண்ணுவேன்,
நான் ஆக்சுவலி பயங்கரமா பயந்துட்டேன் நான் அன்னைக்கு.
இப்பயும் நான் பண்ணுறது உண்டு சர்ப்ரைஸ்னால். ஆனால் அந்தளவுக்கு பெரிய பிளான் பண்ணி பண்ணுறது இல்லை, சின்ன சின்ன சர்ப்ரைசஸ் தான்.
எங்கேயாவது வீக்கெண்ட் வெளியில போலாம், இல்ல ட்ரிப்ஸ் குட்டி குட்டியா பிளான் பண்றதெல்லாம் யாரு? What is this madam, you not planning anything?
வீட்லயே தான். எனக்கு வந்து நடிக்க போகும்போது, நான் நடிக்க வர்றது அந்த நடிப்புல ஒரு பேஷன் அப்படின்னு வரல, ஒரு கம்பல்ஷன் இருந்தது எனக்கு. ஒரு ஃபேமிலி சப்போர்ட் பண்ண ஒரு கம்பல்ஷன் இருந்ததுனால வந்தேன். ஸோ ஒரு டைம்ல வந்து நான் ஒர்க் பண்ணிட்டே இருந்தேன் தொடர்ந்து. இப்போ என் அக்கா தங்கச்சி எனக்கு காலையில எழுதி, அக்கா தங்கச்சி எல்லாம் தூங்கும்போது தூக்கம் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குல்ல, என்னால் எப்படிதான் இப்படி எல்லாம் தூங்க முடியும்னு யோசிச்சிருக்கேன் நான். ஸோ வீட்டிலே இருக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். அதுதான் நான் இப்போ என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். அதனால எனக்கு அப்படி வெளியில போகணும்னு தோணல. நிறைய போயிருக்கு நான். ஷூட்டிங் எப்பவுமே வெளியில தான் இருந்திருக்கு. இப்பதான் நான் என் ஊர்ல இவ்வளோ நாள் இருக்கிறதே இப்பதான். நான் இருந்ததே இல்லை. இந்த ஸ்கூல் டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இருந்தது இப்பதான் இருக்கிறேன். ஸோ நான் அதை என்ஜாய் பண்றேன் என் வீட்டில் இருக்கிறது.
நாங்கள் வெளியில் போனால் கூட அவளுக்கு எதுவுமே ஆர்டர் கூட பண்ண தெரியாது. ஃப்ரைட் ரைஸ் இருந்தால் ஃப்ரைட் ரைஸ், இல்லைன்னா தோசை, இது ரெண்டு தான் ஆர்டரே பண்ண தெரியும். இந்த நாங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டு ரெஸ்டோ கேஃபேக்கு நாங்கள் வர்றதும் அந்த ஃப்ரைட் ரைஸுக்கு தான். இன்றைக்கி நாங்கள் இது வாங்கினதுக்கு
அந்த ஃப்ரைட் ரைஸ் தான்.
ஒரு ஃப்ரைட் ரைஸ்க்கு இவ்வளோ செலவு பண்ணி வாங்கிடுவோம்.
இப்போ இந்த மெனு பார்த்துட்டு ஓ எங்க இவ்வளவு டிஷ்ஷஸ் எல்லாம் இருக்காங்க அந்த மாதிரி
எவ்வளோ இருந்தாலும் எந்த ஹோட்டல் போனாலும் இதுக்குன்னே சண்டைலாம் வந்துருக்கு. ஹோட்டலில் மாற்றி சொல்லுடி தயவு செஞ்சு.
எப்ப பார்த்தாலும் எதுக்கு ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர்?
எதுக்கு சண்டைனா மாற்றி கேட்டதுக்கு, எனக்கு இதுதான் வேணும், வேற எதுனா சொல்லு, இல்லை இதான் வேணும்.
யாருன்னா ஃப்ரைட் ரைஸ் கிஃப்ட் கொடுத்தா போதும் சந்தோஷமாயிடுவீங்க போல இருக்கே.
ஒரு 4 ஐட்டம் சொன்னால் டென்ஷன் ஆகிடும் அவளுக்கு. ஆப்ஷன்ஸ் அதே மாதிரி ட்ரெஸ் எடுக்கும்போது கூட அவள் போய் எடுத்தாலும் அவளுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடும். நானாக எடுத்து கொடுத்தா அவளுக்கு ஹாப்பி, ஆப்ஷன்ஸ் கொடுக்கலன்னா அவளுக்கு ஓகே. 2-3 ஆப்ஷன்ஸ் கொடுத்தா அவளுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடும், எதை சூஸ் பண்ணுறதுன்னு. அதே தான் இந்த ஃப்ரைட் ரைஸ்லையும் மெனு ஒரு 4 ஐட்டம் பார்த்துட்டா டென்ஷன் ஆகிடும் அவளுக்கு.
என்ன unknown secrets of Sreeja revealed அப்படிங்கிற மாதிரி.
ஓகே, அடுத்தது வந்து ஒரு படம் பார்க்கும் போதே வந்து அந்த படத்துக்குள்ள வர சீனுக்காக அழறதெல்லாம் யாரு?
இப்போ தெரிஞ்சதில்ல, அப்படியே சப்ப மேட்டருக்கு எழுதிடும். இதுக்கெல்லாமா ஃபர்ஸ்ட் எல்லாம் எனக்கு ரொம்ப நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இருக்குல்ல, senthilனா எப்படி ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வந்திருக்குல்ல. நான் படம் பார்க்கும்போது அப்படித்தேன் இப்படியா senthil
அது ஒரு சீனே இருந்தது. நாங்கள் மதுரைன்னு ஒரு சீரியல் பண்ணும்போது இவ்வளோ கடத்திட்டு போவேன் நான்.
அப்படியே இருக்காரு.
அந்த கடத்திட்டு போகும்போது ஒரு தேட்டரில் போய் ஒளிஞ்சுப்போம். அப்போ அங்கே சிவாஜி படம் ஓடும். நான் சிவாஜி படத்தை பார்த்து கடத்திட்டு படம் அழுதுன்னு இருப்பேன். இவன் என்ன இதே மாதிரி தான் பார்ப்பான், என்னடா கடத்திட்டு படம் அழுகுறானே அப்படின்னு. அந்த மாதிரி லைஃப்பில்
லைஃப்ல நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கு. அது ஒண்ணுமே இல்லை, யாருமே அழமாட்டேன், ஆனா இவர் அழுவார்
ரீசெண்டா அந்த மாதிரி என்ன படம் பார்த்து அழுது?
அப்படின்னு ஒன்றும் இல்லை தாரா. எந்த மூவியா இருந்தாலும் அழுவாரு, எந்த மூவியா இருந்தாலும்.
நீங்க அப்படிலாம் அழ மாட்டீங்களா?
எனக்கு வந்து
எனக்கு வரும் சில மூவிஸ் பார்க்கும்போது நமக்கு அப்படி வரும்.
அப்பா சென்டிமெண்ட் ஜாஸ்தி. நான் அப்பா சென்டிமெண்ட் தான் கொஞ்சம் அழுதுவேன். அதுதான் கிண்டல் பண்ணுவாங்க.
அப்பா சென்டிமெண்ட்டுக்கு மட்டும் நீங்க அழல,
சரி அப்பா சென்டிமெண்ட்,
சென்டிமெண்ட்ல சென்டின்னு வந்தாலே அவர் அழுவார், பயங்கர அழுவார்.
ஏன்னா என் பேர் இருக்கு அதில்.
அதே மாதிரி மாப்பிள்ளை பண்ணும்போது இல்ல, மாப்பிள்ளை பண்ணும்போது நடுவில் நாம் இருவர் இருக்கா, நாம் இருவர் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்கிரிப்ட் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தார் நடுவில் இல்ல நீங்க.
அவாய்ட் பண்ணிருக்கலாம்.
அப்போ வந்து த்ரெட்டு சொல்லும்போது அவரே சொல்லி இமோஷனல் எழுதுறோம். அப்ப நான் சொல்லும்போது குட்டி சார் கிட்ட போகும்போது அங்கேயும் விஜய் டிவி அங்கேயும் போய் நீங்க இப்படி அழுமா, மானத்தை வாங்காதீங்க. அந்த இமோஷன்ல இவரு கண்ணில தண்ணி வருவார்.
நான் அப்புறம் கேட்டேன், நான் வந்து சைக்காலஜிஸ்ட்லாம் கேட்டேன், அந்த மாதிரி எனக்கு படம் பார்க்கும்போது அது அந்த கொரோனா டைமில் நிறைய படம் பார்த்து டெய்லி இது மாதிரி ஃபீல் பண்ணுறேனேன்னு. அப்போ அவங்க சொன்னாங்க இது ஒரு நார்மல் தான், அது அடுத்தவங்க மேலே ஒரு
அப்படி அழும்.
எம்பத்தி
எம்பத்தி இருந்தாலே இது நார்மல் தான் அது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நான் ஓகே we are normal.
எங்களுக்கெல்லாம் கூட எம்பதி இருக்கு, நாங்கெல்லாம் அப்படி அழ மாட்டீங்களே.
கம்மி கம்மிடா, இது ஜாஸ்தி.
சைக்காலஜிஸ்ட் லைட்டா போற லெவலுக்கு. ஓகே, வெளியே போறதுக்கு ஜென்ரலா யாரு ரொம்ப நேரம் எடுத்துப்பா ரெடி ஆகுறதுக்கு?
ஏன்
நான் அது வரவே இல்லையான்னு பார்த்தேன். இது நார்மல் தான், ஓகே தான் எல்லாம்.
ஆனா நான் எதிர்பார்க்கல ஆக்சுவலி, இதுல கூட நீங்க தான் ரேட் ஆக்குவீங்கன்னு நினைச்சேன்.
இதுதான்
அப்புறம் என்ன இது மாத்தி காட்டுறீங்க?
அது என்ன தெரியுமா, கிளைமேக்ஸ்ல ட்விஸ்ட் வரும். எப்படின்னா நம்ம வந்து அத்தனை வேலையை முடிச்சுட்டு நம்ம வந்து ரெடி ஆகுறேன். இவர் அங்கேயே உட்கார்ந்த ஃபோனும் பார்த்துட்டு அப்படி ரிலாக்ஸா இருந்துட்டு 5 நிமிஷத்துல இவர் கிளம்பிடுவாரு. ஜென்ஸ் சீக்கிரம் கிளம்பல, நம்ம அவ்வளோ வேலை முடிச்சுட்டு வந்துதான் நம்ம ரெடி ஆகிறேன். அதனால நம்ம கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம்.
கொஞ்சம்.
ஓகே.
ஆனா வந்து பார்க்கதான் வந்து கொஞ்சம் பாவமா இருக்காங்க. இவங்களுக்குள்ளேயும் கொஞ்சம் வில்லனிக்கான விஷயங்கள்லாம் இருக்குல்ல.
அதான் சொல்றேன்,
இல்லை, நான் பாவம் ஒன்றும் இல்லை. நான்
ஆனா நீங்க பார்க்க பாவமா தானே இருக்கீங்க.
பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. அதனாலதான் நான் கோவப்பட்ட நிறைய பேருக்கு அக்செப்ட் பண்ணவே முடியாது. இண்டஸ்ட்ரியில அப்படிதான். கோவம் வந்தா எனக்கு தமிழும் நல்லா வரும். அது எப்படின்னு எனக்கு தெரியல. இல்ல
எல்லாம் எல்லாம் சீரியல் டைலாகாக வரும். அது சீரியலில் எல்லாம் வில்லி மாமியார் நடிச்சிருப்பாள், எல்லாமே வரும்.
எல்லாத்தையும் கேட்டு வச்சுக்கிறது
இதெல்லாம் நான் எனக்கே சண்டை போடும்போது அந்த ஏய் இதெல்லாம் அந்த சீனில் ஒரு டைலாக் ஆச்சு, எப்படி இருக்குமே எப்படி இருக்குமே, நான் ரிலேட் பண்ணே இருப்பேன்.
எனக்கு தெரிஞ்ச tamil அதுதானே.
நான்
இப்போ இந்த சீன்ஸ் இந்த டயலாக்ஸ் எல்லாம் கேட்டுதான் நான் வெளியில ஆளுங்கக்கிட்ட மிங்கிள் பண்ணல. இந்த டயலாக்ஸ் கேட்டுதான் நான் அந்த லாங்குவேஜ் கற்றுக்கிட்டது. ஸோ எனக்கு அதுதான் வருது.
எல்லாம் அந்த இது வரும் வில்லி.
எல்லா ஸ்லாங் மிக்ஸ்டாக வரும். பிராமின் ஸ்லாங் வருது, மதுரை ஸ்லாங் வரும், திருநெல்வேலி ஸ்லாங் வரும், எல்லாமே கலந்து மசாலாவா.
ஒரு ஒரு மாதிரி ஒரு தமிழா வருது. ரைட்டு. என்ன அடிக்கடி சொல்ற டைலாக் என்னன்னா கோவத்துல?
இவங்களா நான் கிளம்பி போகிறேன்,
அதை தவிர
நான் கிளம்பி போகிறேன். எனக்கு வந்து அதை கேட்டாலே நான் அப்செட் ஆகிடுவேன். நான் வந்து உச்சக்கட்ட என்னோட, அதாவது எப்படி நான் இந்த கேம்ஸ் விளையாடும் போது லெவல் 1 லெவல் 2 லெவல் 3ன்னு இருக்குல்ல, அதனால ஃபஸ்ட்டு லெவல் 1ல் வந்து டார்ச்சர் ஒன்று பேசுவான். அதுக்கு நான் மதிக்கவே இல்லைன்னா லெவல் 2 போவான். லெவல் 2ல் போய் ஒன்று பேசுவான், அதுக்கும் நான் மதிக்கலை அப்படின்னா லெவல் 3க்கு போவான்.
என்ன என்ன பண்ணாலும் ஆசிரம் மாட்டேங்கிறான். சரி ஓகே, பிரம்மாஸ்திரத்தை போட்டுருவோம்.
அப்போ கடைசியில் லெவல் 5ல் வருவா. அப்போ நான்
அப்ப நான் லெவல் 6ல போய் அதை அடக்கிட்டேன்.
சார் சச் அ கான்ஃபிடென்ட் லேடிங்க நீங்க. ஓகே, இந்த அட்வென்ச்சரான விஷயங்கள் ட்ரை பண்றதுக்கு யாருக்கு ரொம்ப பிடிக்கும்?
எங்களுக்கு சர்ப்ரைஸே பிடிக்காது, அட்வென்ச்சர்லாம் சுத்தமாக பிடிக்காது.
நீங்களும் அந்த மாதிரி என்னது அப்படியே எடுத்து காமிக்கிறீங்க?
உன்னை விட கொஞ்சம் பெட்டர் இல்லை நான்.
எது என்னது என்ன பண்ணீங்க அட்வென்ச்சர்?
அட்வென்ச்சர், திருப்பதி மலை ஏறுறது, சைக்கிள் ஓட்டுறது.
சைக்கிள் நானும் ஓட்டுவேன்,
இப்போ ஓட்ட மாட்டியா?
வேணாலும் ஓட்டலாம்.
இந்த இந்த பஞ்சி ஜம்பிங் அதெல்லாம் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லையா உங்களுக்கு?
சுத்தமா இல்லை.
ஏன்?
ஹைட்டு இந்த ஸ்டூல் மேலே ஏறி நிற்க சொல்லுங்க, எனக்கு தலை சுத்தினா எப்படி அதெல்லாம் பண்ணுவேன்? இல்லை, எனக்கு ஹைட் ஃபியர் இருக்கு, எனக்கு பண்ண முடியாது.
ஓகே சரி, தண்ணிக்குள்ள போறதெல்லாம்
சுத்தமாக கிடையாது.
அது எனக்கு பயந்தான்.
நாங்கள் வந்து ஒரு தெனாலி, நாங்கள் ஒரு தெனாலி.
எல்லாம் ஜீவமயம் பண்ற மாதிரி.
ஷவர் கீழே நிற்கும் போதே எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். அப்போ இல்லை, எனக்கு இருக்கு அந்த தண்ணியும் அந்த ஹைட்டும்.
ஒரு சண்டை வந்ததுக்கு அப்புறமா யாரு ஃபர்ஸ்ட் அப்பாலஜைஸ் பண்ணி சாரி சொல்றது யாரு?
இப்படி ஒரு புருஷன் கிடைக்கிறது கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏன்னா இந்த சண்டைக்கு காரணமே அவரு தான். அப்ப அவரு தானே சாரி சொல்லணும்.
நீங்க சண்டை போட்டா நீங்க காரணமா இருந்தா?
நான் அவ்வளோ இல்லை, நான் சண்டை போடுறது கம்மி தான்.
இப்போ ரீசெண்டாக நான் ரேடியோவில் ஒன்று சொன்னேன், ஒரு சண்டை ஒரு பிரச்சனைன்னு வந்தா நம்ம சொல்றது தப்பாகவே இருந்தாலும், ஹஸ்பண்ட் சொல்றது ரைட்டாகவே இருந்தாலும், wife is right, wife is right அப்படின்றதான் பீஸ்ஃபுல்லாக வாழ முடியும்.
இது ஒரு டாக்டிக்கான ஒரு
நான் சொல்றது தப்பாக இருந்து ஒய்ஃப் சொல்றது கரெக்டாக இருந்தால் ஒய்ஃப் சொல்றது தான் கரெக்ட். நான் சொல்றது ரைட்டாக இருந்து ஒய்ஃப் சொல்றது தப்பாக இருந்தாலும் ஒய்ஃப் சொல்றதா ரைட். நான் சொல்றது ராங்காக இருந்து ஒய்ஃப் சொல்றதும் ராங்காக இருந்தா I am wrong. இதை புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கை இனிமையா இருக்கும். நான் ரொம்ப லேட்டாக புரிஞ்சுக்கிட்டேன் sir.
What is this Sreeja?
இது என்னன்னு தெரியுமா, நல்லா பேச தெரியல, அதுதான்.
சரி நீங்க சொல்லுங்க. நீங்க எப்படி சொன்னா நான் புரிஞ்சுக்கிறேன், நீங்க சொல்லுங்க.
இவரு தப்பு பண்ணா இவங்க மன்னிப்பு கேட்க முடியுமா? முடியாது.
Okay, correct.
சண்டை போடுறது இவங்களா இருக்கலாம், அதுக்கு காரணம் இவங்க.
சார் ஒரு 10 வருஷத்துல
இப்ப காரணமானவர் இவங்க தான் சாரி சொல்லணும், இவங்க சொல்லக்கூடாது.
ஒரு 10 வருஷத்துல இவங்க தப்பு பண்ணாமே இருக்க முடியுமா?
பண்ணியிருக்க சாரியும் கேட்டிருக்கு, ஆனா இங்க ஜாஸ்தி பண்ணிருக்கு, அதனால ஜாஸ்தி சாரி சொல்ல வேண்டியதா இருக்கு.
ஆனா இவங்க சொல்லியிருக்காரு சார்,
சோ இதுதான் ஆன்சர்.
Match draw. இப்போ வந்து ஏதோ ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கும் போது அப்படியே சுத்தி நடக்கிறதெல்லாம் மறந்துட்டு அந்த வேலைக்குள்ளேயே கொஞ்ச நேரம் மூழ்கி போறது யாரு?
என் வேலை அப்படி, டப்பிங் பேசணும், ரேடியோ ஷோ பண்ணணும், நடிக்கணும்.
அதனால அது ஓகேவா நீங்க? இல்ல அதுக்கு ஏதாவது ஆர்குமெண்ட் வருமா?
அவங்க வேலை தான், நான் வேலையில டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நான் வேலை பார்க்கும்போது இவர் வந்து ஆக்சுவலி நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா நடிக்கும்போது ரொம்ப டீப்பாக இருப்பார் அவர். அந்த சீன் எல்லாம் நினைச்சு தேம்பி தேம்பி படிக்கும்போதே கண்ணில் தண்ணீர். எனக்கு அப்படி வராது. நான் இல்லை மதுரை எல்லாம் மாப்பிள்ளை எல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் பிரிண்டட் tamil பிரிண்டட் இருக்குன்னா நான் படிக்க ஆரம்பித்தேன், tamil படிக்க ஆரம்பித்தேன். ஸோ நானே தான் ஸ்கிரிப்ட் எல்லாம் படிச்சுட்டேன். ஸோ படித்து இமோஷன்ஸ் நான் ஏற்றும், எனக்கு தெரியல அது எப்படி கேமரா முன்னாடி நடிக்கும், அப்போ தான் எனக்கு அழுக வரும், அதுக்கப்புறம் விட்டுடும். இப்போ நீங்கள் சொன்னல அந்த டயலாக் சொல்லுங்க சொன்னால் எனக்கு சுத்தமாக என்னால் வராது. அது அங்கே பெர்ஃபார்ம் பண்ணி முடிச்சா என்கிட்டேருந்து அது போயிடுச்சு, அவ்வளோதான். இவர் அப்படி இல்லை, இவர் அதுக்குள்ளே டீப்பாக போய் ரொம்ப நேரமாக அதை இப்படியே பிடிச்சிட்டு அப்படியே இப்படி இப்படி நடக்கிற இப்போ பெரிய டைலாக் எல்லாம் இருந்தா எந்த அதுங்க என்ன செய்யணும், எதனால எப்படி பண்றீங்க?
உங்க கூட நடிக்கணும்ல.
இல்லை அப்படி இல்லை, நான் சீரியஸாக கேட்டேன். அவரு ஒன்று அவரு ஃபுல்லாக அந்த சீன் ப்ராம்ப்ட் எதுவும் இல்லாமல் வாங்குறாரு, ரொம்ப சின்சியராக இருக்கிறாரு. இன்னும் ஒவ்வொருத்தரோட ஒரு இதுதான். நான் வந்து ரொம்ப டீப்பாக ஒரு இதுக்குள்ளே போக மாட்டேன். நடுவில் கூப்பிட்டாலும் எனக்கு டிஸ்டர்ப் ஆகாது, நான் திருப்பி அதிலே வந்துடும். இவர் அப்படி இல்லை, நடுவில் கூப்பிட்டா அவர்
உட்காரமாயிடுவாரா?
இப்போ கொரோனா டைம்ல வீட்டில் இருந்து ஷோ பண்ணும்போதும் நான் உள்ளே வந்தாலே அவருக்கு அந்த ஃப்ளோ போயிடும்.
முதல்ல எனக்கு கொஞ்சம் கோவமா இருந்தது வெளியில போக சொல்லும்போது, இப்போ பரவாயில்ல.
ஏன்னா வந்தானா கருத்து சொல்லுவா, நம்ம சொல்ற கதையை கேட்டு கரெக்ஷன் சொல்லுவா.
சரி, இப்போ ஹீரோயின்ஸ் எல்லாம் நடிக்கும் போது, வேற சீரியல் நடிக்கும் போது இந்த பொசசிவ் ஒய்ஃப்லாம் ஆக மாட்டீங்களா? அப்படி தெரியலையே.
அந்த அவங்க அதுக்கெல்லாம் அவன் சரிப்பட்டு வர மாட்டான்னு அவளுக்கு தெரியும்.
இல்லை அப்படின்னு இல்லை, எனக்கு இது வரைக்கும் அப்படி அந்த
ஒர்க்கை நீங்க கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்க. அப்போ
எனக்கு என்னன்னா எங்கிட்ட பொய் சொல்லாம இருந்தா போதும், மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை.
நான் சொல்லுவேன், அந்த அம்மா கேரக்டர் கூட நடிக்கும்போது திட்டுவிய.
அம்மா கேரக்டர்னு இல்லை, அதுதான் இவர் ஒரு இன்டர்வியூல சொன்னார், இந்த மாதிரி அம்மா கேரக்டர் கூட நடிக்கும் போது தான் நான் கோவப்படுத்தேன்னு. அப்படி இல்லை, அம்மா கேரக்டர் கூட நடிக்கிறேன் சில சீன்ஸ் நான் கேட்பேன், மிங்கிள் பண்ணி நடிக்க வேண்டிய சீன்ஸ் இருக்கும். இப்போ நான் பண்ணலைன்னா இன்னொருத்தவங்க பண்ணக்கூடாது அப்படின்னு இல்லை, ப்ரொஃபஷனலாக இருந்தால் பண்ணணும், நம்ம அதுக்கு தான் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி மிங்கிள் பண்ண வேண்டிய சீன் இருக்கும். அப்படி பண்ண வேண்டாத எடுத்து எதுக்கு அப்படி பண்ணீங்க சீனுக்கு தேவைன்னா ஓகே, அங்க தேவையில்லையே அப்புறம் எதுக்கு பண்ண அப்படிலாம் கேட்பேன் நான்.
அதனால டெக்னிக்கலா மாட்டிடுவீங்க. Right, okay. அடுத்தது யாரு நல்லா சமைப்பா அவங்க ரெண்டு பேர்ல? என்ன யோசிக்கிறீங்க?
ரொம்ப நல்லா சமைக்கவே தெரியாது, ஆனா வாயில வச்ச துப்புற அளவுக்கு இல்லை, சாப்பிட்ற அளவுக்கு சமைக்கிறது நானு.
எப்போ எவ்வளவு வருஷமா சமைக்கிறீங்க? இல்ல இப்பதான் கத்துக்கிட்டீங்களா?
நானு தெரியும் எனக்கு. இப்போ நம்ம ஷூட்டிங்ல போயிட்டு இருக்கும்போது அப்பப்போ வீட்டில் சம்டைம்ஸ் தான் நம்ம கிச்சன்ல ஏறி குக் பண்ணுவேன். மேரேஜுக்கு அப்புறம் நான் ஃபுல்லாக சமைக்க ஆரம்பித்தேன், புதுசாக ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் அவரை தான் பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி இருக்கு? இவர் ஆக்சுவலாக கொரோனா டைமில் ஒரு பிரியாணி எல்லாம் பண்ண சூப்பராக பண்ணார். அதே மாதிரி ஒரு மேகி வந்து எனக்கு சமைச்சு கொடுத்தேன். அதெல்லாம் நல்லா சமைக்கிறதெல்லாம் சூப்பராக இருக்கிற அவர் டேஸ்டியாக இருக்குது.
என்ன டிஷ் ரொம்ப பிடிக்கும் அவங்க பண்றது?
மீன் குழம்பு நல்லா பண்ணுறாங்க.
மட்டன் நல்ல பள்ளியே, நான் சாப்பிட மாட்டேன் அது.
சூப்பர்.
நல்லா.
மீன் குழம்புக்கு 100 மார்க்ஸ்
அப்படியா?
ஐயோ இல்லை, என்னென்ன பிரச்சனைனா அவளுக்கு ஒன்று நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா ஒரு வாரம் அதே
இல்லையா? 80யா? டெய்லி அதானா?
ஒரு வாரம் அது
ஐயோ, யார் ஈஸியா இரிட்டேட் ஆவாங்க? அவர்தானா? இல்ல லைட்டா சிரிப்பு வருது சொல்லும் போது.
இல்லை, அவர் தான் யோசிச்சேன் டக்குன்னு.
அப்படியா?
ஆமாம், அவர் தான் இரிட்டேட் ஆவார்.
பெரிய விஷயம்லாம் இல்லை, சப்ப சப்ப மேட்ருக்கெல்லாம் தான். இப்போ வந்து இப்போ நாளைக்கு நான் ஷூட்டிங் போகணும், இன்னொரு நாள் கழிச்சு போகணுவா, அங்கே வந்து போக முடியாத சூழ்நிலை, அவளுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது, அதுக்கு ஒரு இரிட்டேஷன் ஆவா.
No comments.
Irritate ஆயிட்டாங்க. லைவா இரிட்டேட் ஆகி காட்டுறீங்களே.
Sathyabama Institute of Science and Technology, Chennai. Sathyabama Institute of Science and Technology, Chennai.